சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மாயாவோட ஃப்ரெண்டு வேக வேகமாக வந்து பஞ்சாயத்துக்கு வந்து வந்துடுறாங்க. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன வேணும்? மாயா வந்து ஆதாரத்தோடு வந்துகிட்டு இருக்காளா, தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல மாயாவோட ஃப்ரெண்டு வந்து பேசுகிறாங்க. என்ன ஆதாரம்? மாயாவுக்கு ஃபோன் பண்ணுன்னு அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம ரகுராம். அதே மாதிரி மாயாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. லவுட் ஸ்பீக்கரில் வந்து போடுறாங்க. அந்த இடத்துல அந்த பொண்ணு நான் ஆதாரத்தோடு வந்துகிட்டு இருக்கேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டேனே. இல்லையா இப்போன்னு பார்த்து பஞ்சாயத்தில் வந்து மாற்றி மாற்றி பேசுகிறதுனா நல்லா இல்லை. ஒருத்தன் தப்பு பண்ணியிருக்கானா இல்லையான்னு கடைசி நேரம் வரைக்கும் நிரூபிக்கிறதுக்கு அவனுக்கான டைம் ஸ்பேஸ் உண்டு. முதல்ல சிவராமன் வந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டான், எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் சந்தர்ப்பம் சூழ்நிலையும் அவனுக்கு வந்து அகென்ஸ்டாக வந்து செயல்பட்டுருக்கு. அதனால் மட்டும்தான் நான் தீர்ப்பு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆனால் அவன் நிரபராதிங்கிற மாதிரி ஒரு பொண்ணு ஆதாரத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கானா, அதை வந்து காட்டலாமே. ஒன்று வந்து அந்த பொண்ணுக்கு சம்மந்தப்பட்ட ஊர்க்காரங்களா இதெல்லாம் அநியாயமாக தான் இருக்குது, என்ன அநியாயத்தை கண்டிங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து ரகுராம் வந்து சொன்னோன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க அந்த இடத்துல. தப்புன்னு ஒரு பையன் மேலே வந்து சொல்கிறதுக்கு நமக்கெல்லாம் எவ்வளோ உரிமை இருக்கோ, அவன் தப்பு செய்யலை நிரூபிக்கிறதுக்கு அவனுக்கான உரிமை அவன் கையில் இருக்குது. இதுதானேயா இந்த பஞ்சாயத்தில் எப்போதுமே வழக்கம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாயா வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து அந்த பொம்பளை வந்து குடுகுடுன்னு எஸ்கேப் ஆக பார்க்குறா. உடனே வந்து பிடிச்சிடுறாங்க. இவ்வளோ நேரம் வந்து பழி போட்டுக்கிட்டு இருந்தேன் அந்த பையன் மேலே, இப்போ எங்கடைமா ஓடி போகிற, ஒன்னெல்லாம் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் வந்து அந்த பொண்ணோட கையை வந்து பிடிச்சிட்டாங்க. அவங்களால எஸ்கேப் ஆகவே முடியல. மாயாவை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. இவங்க தான் எங்கள் வீட்டுக்கு வந்து மிரட்டினாங்க, இவங்க பேச்சை கேட்டுட்டு சொன்னதெல்லாம் மாற்றியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அன்பாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. நீ என்ன தான் சொன்னாலும் மாயா ஏதோ ஆதாரம் இருக்கு, நீ ஏம்மா காட்டுமா அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆதாரம் நாங்கள் சொன்னால் எப்படியும் வந்து எடுபடாது, இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க புருஷன் வந்து வந்துட்டாங்க. ஏமா பொண்ணு தாயி இன்னமும் இந்த விவகாரத்தை நீ வந்து விடமாட்டேங்கிறியே, என்னப்பா நீ அங்கே இருக்கேன்னு சொன்னாங்க. ஆமாய்யா அங்கேருந்து நான் இன்றைக்கி தான் வந்து சுட சுட நான் வந்திருக்கேன், இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆனேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்படியாப்பா சரி, நீ எதுக்காக சொல்ல வந்த? ஆல்ரெடி இவ ஒவ்வொரு ஊருக்கும் பணங்காசுக்கு ஆசைப்பட்டு இது மாதிரி சொல்கிறது தான் இவ குலத்தொழில். நான் எத்தனையோ வாட்டி சொல்லி பார்த்துட்டேன், அடிச்சும் பார்த்துட்டேன், இவன் திருந்துற மாதிரியே தெரில, இங்கே யாருமா நீ மாட்டி விட்டுருக்க அப்படின்னு சொல்லி நக்கலாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஒன்றை மகாலிங்கம் ஏற்கனவே வந்து 4-5 பேரை செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் 2-3 பேர் பேசுகிறாங்க. நீ எல்லாம் சொல்கிறதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியாது, நீ இங்கே இல்லவே இல்லை, அப்படி இருக்கும்போது இங்கே நடந்ததெல்லாம் உன்னால் எப்படி சொல்ல முடியும், இவனை பற்றி தான் முழு விவரமும் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப மகாலிங்கம் இன்னொருத்தவங்க பார்த்து கண்ணடிக்கிறாங்க. உன்னை நீயே வந்து அங்கேருந்து தானே வர, அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் சொல்கிறதெல்லாம் உண்மை சத்தியமாக இருக்கும், நாங்கள் எப்படி நம்ப முடியும்? கரெக்டு தான், நான் வந்து இது மாதிரி விஷயத்துலலாம் வந்து அப்படி இப்படியெல்லாம் இருக்க மாட்டேன். முதல்ல நான் எதுக்காக விளாட போனேன்னா நான் விளாண்டு விளாண்டு மாட்டிப்பேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கேம் வந்து சொல்கிறாங்க. அதை விளாட்றதுனால தான் எனக்கு பிரச்சனை, மற்றபடி நான் வந்து நேர்மையான ஆள் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல.
சரி, நீ சொல்கிறதெல்லாம் ஆதாரமாக ஏற்றுக்கவே முடியாது. மாயா எதுக்காக இந்த அம்மா வீட்டுக்கு போனேன் தெரிஞ்சுக்கலாமா? சிவராமன் வந்து தப்பு பண்ண மாட்டான்னு உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம மாயா வந்து கடுப்பாயிட்டாங்க. இதை உங்கள் மனசாட்சிக்கே வந்து தெரியும் சிவராமன் வந்து தப்பு பண்ணியிருக்காரா இல்லையான்னு. அவரை கிட்ட வந்து போய் எல்லா டீட்டெயிலும் வாங்கிட்டு தான் இந்த அம்மா வீட்டுக்கு போய் கன்னத்துலேயே வந்து அடி அடின்னு அடித்தேன். அடித்ததுக்கப்புறம் தான் ஆதாரமே நான் எடுத்தேன். நீ சொல்கிறதெல்லாம் ஆதாரமாக இங்கே எல்லாராலையும் நம்ப முடியாதுன்னு அந்த இருக்கிற எல்லாரும் வந்து சண்டைக்கு வந்து நிற்கிறாங்க. நீங்கள் இது மாதிரி சொல்லுவீங்கன்னா வீடியோ ஆதாரம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு சொல்லி வீடியோ ஆதாரத்தை பார்க்குறாங்க. கட்டுக்கட்டாக பணத்தை வந்து வாங்குறாங்க அந்த இடத்துல. அந்த அம்மா இதை வந்து பார்த்துட்றாங்க, எல்லாருக்கும் வந்து காட்டிடுறாங்க. என்ன நேற்று நைட்டு மட்டும் எப்படி இவளுக்கு இவ்வளோ பணம் வந்துச்சு அப்படின்னு நம்ம மாயா வந்து பிரில்லியண்ட்டாக வந்து கேட்குறாங்க. பொண்ணு தாயால் பதிலே சொல்ல முடியல, என்னை விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. தப்பு பண்ணது சிவராமன் கிடையாது, அவன் நிரபராதின்னு மாயா வந்து நிரூபிச்சிட்டா. நீ எப்படிம்மா இந்த வீடியோ ஆதாரத்தெல்லாம் எடுத்த எப்படின்னு வந்து பஞ்சாயத்துக்கு விளக்கி சொல்லு, அது உன்னோட கடமை. கண்டிப்பாக பெரியப்பா நான் சொல்லிட்டா போச்சுன்னு சொல்லிட்டு சிவராமனை எனக்கு நைட்டு வந்து பார்த்தோம். அவங்க கொடுத்த அட்ரஸ் டீட்டெயிலில் வந்து இவங்களை போய் கணத்தில் அடித்து எனக்கு இது மாதிரி ஆதாரம் கண்டுபிடிச்சிட்டோம், இன்னொன்று உனக்கு பின்னாடி இருக்கிற ஆள் யார் என்ன ஏதுன்னு சும்மா பொடி வச்சு பேசினேன். அப்போன்னு பார்த்து தான் மைக் வச்சது எல்லாத்தையும் வந்து நான் ஒட்டி கேட்டேன்னா வெளியில் போயிட்டு இவங்க அந்த நபரை வந்து பார்த்தாங்க. இவங்களுக்கே தெரியாமல் நான் ஃபாலோ பண்ணி தான் வீடியோ வந்து எடுத்தேன். அப்போனா அந்த காரில் இருக்கிற நபர் யாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியணுமே, அதுக்கு எதுக்கு பெரியப்பா நீங்கள் இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க? இவ்வளோ பிடிச்சி உழுக்கு உழுக்கு உழுக்குனா கண்டிப்பாக யார் என்ன எதுன்னு சொல்ல போகிறா. மகாலிங்கம் வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க, சொல்லக்கூடாதுன்னு. சத்தியமாக வந்து பணத்துக்காக தான் நான் ஆசைப்பட்டு இது மாதிரி பண்ணிட்டேன், ஒரு நல்லவன் மேலே உத்தமன் மேலே இப்படியெல்லாம் பலி போட்டுட்டியே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாராலையும் எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக தான் இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து உண்மையை சொல்லு, இல்லையா அவர் யார் என்ன ஏதுன்னு எனக்கு சத்தியமாக வந்து தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னது யார் என்ன ஏதுன்னு தெரியலையா பெரியப்பா, இவ சொல்கிறதெல்லாம் பச்சை பொய், நான் நினைக்கிறது கரெக்டாக இருந்தால் இந்த கூட்டத்தில் யாரோ ஒருத்தராக தான் அவங்க வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் முன்னாடி வந்து கெத்தா மாசா வந்து பேசுகிறாங்க. மகாலிங்கத்துக்கு வந்து அப்படியே பேரதிர்ச்சியாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நீ யாராக இருந்தாலும் உண்மையை சொல்லு, பயப்படாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லையா நாங்கள் யார் என்ன இதெல்லாம் பார்க்கல, பணம் கொடுத்தாங்க அதனால தான் வந்து இது மாதிரிலாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து பட்டத்தின் உச்சத்தில் ஏறுறாங்க அந்த இடத்துல. நம்ம சாருமதியும் அவங்க அப்பாவும் பார்வதிக்கு இப்போ தான் வந்து அமைதியாக நிலைமைக்கு வராங்க. என் புருஷன் தான் அப்பயே வந்து தப்பு பண்ணலை தப்பு பண்ணலைன்னு தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேனே, இப்போ நியாயத்தை எப்படி வந்து கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரகுராம் கிட்ட நம்ம மாயா. கண்டிப்பாக தப்பு பண்ணாதவன் தப்பு பண்ணதாக சந்தர்ப்பம் சூழ்நிலையும் அமைய வச்சு அவன் மேலே பழி போட பார்த்தீங்க. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. இந்த விஷயத்த சிவராமனுக்கு அகென்ஸ்டாக யார் யாரெல்லாம் பண்ணாங்களோ அவங்க எல்லாரும் சிவராமன் காலில் வந்து விழுவணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னையா நாங்கள் வந்து நேரில் பார்த்தது தானே சொல்ல முடியும், கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு சொல்லியிருக்காங்க. அதுபடி தான் நீங்கள் எல்லாரும் நடந்திருக்கணும். ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டீங்களா? சத்தியமாக வந்து இல்லை, நீங்கள் வேற ஏதோ ஒரு சூழ்நிலையை பயன்படுத்தியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லையா அந்த அம்மா இவங்களும் பேசிகிட்டு இருந்தாங்க, பேசுனா பிரச்சனை பண்ணிடுவீங்களா அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ரகுராம். ஐயா நாங்கள் எல்லாருமே காலில் விழுகணுமா அப்படின்னு சொல்லும்போது சிவராமனோட ஆதரவாளர்கள்லாம் கடுப்பாயிட்டாங்க. இவங்க சிவராமனை வந்து பழி வாங்கலை, நம்ம ஊரை தான் இவங்க ஏதோ ஒன்று மனசில் வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் நடந்திருக்காங்கன்னு அந்த இடத்துல பேசணும்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அதான் நான் தான் சொல்லிட்டேன்ல, தப்பு பண்ணவங்க எல்லாரும் காலில் விழுந்து தான் ஆகணும்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு வந்து இந்த அம்மாவும் இவரும் பைக்கில் போனதை வந்து சாட்சியாக வந்து சொன்னாங்களே, அவங்கள வந்து விழுவ வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவராமன் வந்து அந்த ரூம்லேருந்து வெளில வந்தப்போ சுற்றி இருக்கிறவங்களாம் பேசுனாங்களா, அவங்க எல்லாரும் வந்து காலில் வந்து விழுவுறாங்க. அதுக்கப்புறம் ஊருக்காரங்க எல்லாரும் வந்து இது மாதிரி காலில் வந்து விழுவுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொன்னால் அந்த சீன்லாம் புல்லரிச்சிச்சு. ஒரு பக்கம் நியாயப்படி வந்து இவங்க எல்லாரும் சிவராமன் கிட்ட இப்படியெல்லாம் நடந்திருக்கவே கூடாது, இது ஏதோ உள்நார்த்தமாக தான் இருந்துச்சு, அதான் விட்டுருங்க, இந்த பஞ்சாயத்து இப்படியே வந்து முடியட்டும், ஆனால் நீ தப்பு பண்ணியிருக்கமா, ஒன்னெல்லாம் அப்படியெல்லாம் விட முடியாது, உனக்கேற்றது ஸ்பெஷலாக வந்து செஞ்சுதான் ஆகணும்னு இவளை என்கிட்ட விடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் வந்து கன்னத்துலேயே அடி அடிக்க வராங்க. 4-5 பேர் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. நீங்கள் என்ன வேணான்னு கொடுங்க, ஆனால் அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, என் ஹஸ்பண்ட் கிட்ட மட்டும் பொறுப்பை வந்து ஒப்படைச்சிடாதீங்க, ஹஸ்பண்டை பார்த்தா உனக்கு பயம் இருக்குது, அப்போ நான் இந்த பஞ்சாயத்தோட திருப்பி இதான், நீ தான்ப்பா உன் மனைவியை வந்து சரிப்படுத்தணும், அது உன்னோட கடமை, சரியா, இதில் நாங்கள் எதுலேயுமே தலையிடலை, ஐயா இப்படி பண்ணிடாதீங்க பதினாதீங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணு தாயங்கிற அம்மா வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா, நீ யார் மேலே பக்தியாக மரியாதையாக இருக்கியோ அவங்க தான் எதுவாக இருந்தாலும் உனக்காக ஸ்பெஷலாக வந்து செய்ய போகிறாங்க, நாங்கள் இதில் எதுலேயுமே தலையிடலை, ஏன்னா ஒரு பொண்ணுக்கு வந்து இது மாதிரி கொடுத்து நம்ம பழக்கத்திலேயே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் வந்து மாஸ் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஐயா நீங்கள் தப்பு பண்ணல, நீங்கள் வந்து நல்லவர் நிரூபிச்சிட்டீங்க. அப்படி இருக்கும்போது குளத்துல 3 வாட்டி முங்கி ஏந்து புது ட்ரெஸ் போட்டதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் இங்கேருந்து கிளம்பணுங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களாம் சொன்னதுனால அதுக்கேற்ற மாதிரியே கிளம்புறாரு நம்ம சிவராமன். வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.